இருக்கிறீங்க?
ஆமா, ஏதாச்சும் வந்து
இதான் இதான் இது நான் எடுத்து கொடுக்குறேன் காமி.
இரு இரு, Veeva Shanu நான்.
இதோ பாரு. நீ எடுக்க தேவையில்ல, புடி, நான் காமிக்கிறேன் பாரு உனக்கு. இப்போ என் ரீல்ஸ் பார்க்குறல்ல.
இரு, மெசேஜ் வருமா?
இனிமேல் தான்டா வரும்.
அதான் சொல்கிறேன், மெசேஜ் வருமா?
வந்துச்சு பாரு.
அதான்.
ஒரு நிமிஷம் இரு, லைவுக்கு.
மாமா, ஒருத்தவங்க வந்துக்கிறாங்கம்மா. இருமாம்மா, நான் லைக் கொடுக்குறேம்மா.
நீ ஏன்னா அவசரப்படுற தெரியலையே.
நாலு தானே வச்சிருந்தேன்.
ஹாய், வாங்க லைவ்ல பேசலாம். ம் like.
Sulviraj, one like done sister.
நன்றி அண்ணா. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி அப்படி தான்டா சொல்லுவாங்க தமிழில். நீ சவுண்டு கம்மியாக வச்சுக்கோ. ம் இரு. அது எதுக்கு தான் இப்படி ஆகுதுன்னு தெரியல. நல்லா கமாண்டுங்க வருது, மறுபடியும் நிற்கிது. ம் கேடி முகேஷ், ஹாய் தம்பி, வாடா, எப்படி இருக்கிற?
வந்தாருமா, காலைல தானே பார்த்தேன்.
சாப்பிட்டியா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானேம்மா பார்த்தேன் தானே. ஹாய்.
ம் சாப்பிட்டியாப்பா தம்பி? நீ தானே கேட்டு போன லைவ் போடலையாக்கான்னு, அதனால தான் போட்டுட்டேன்.
இந்த வேணாம். இது எத்தனை அடிக்கும் அடிக்கும். ம்.
ம் சாப்பிட்டேன் அக்கா.
இல்லை வேணாம். Thanks அக்கா.
வாங்க போய் அப்பா உங்களை அடிட்டு இருக்கான். ஒன்னே ஒன்று தானே வந்துச்சு.
What is like பண்ணிடுங்க அப்படியே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துக்குங்க.
நான் ஒரே ஒரு பேடு கட்டினா
ம்.
ஒரே ஒரு வாட்டி காட்டினான் டைட்டு.
சாப்பிட்டீங்களா அக்கா?
சாப்பிட்டுட்டேன் தம்பி, நீ சாப்பிட்டியா? நிறைய பேர் வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல்னான்னு பார்த்தீங்கன்னா அந்த கொலக்கட்டை சொல்லுவாங்க, அது செஞ்சுருப்பாங்க.
அக்கா வீட்டுல
ம்.
கூடு தான் அக்கா. வீட்டில் கூடு தான் நான் லைக் போட்டிருக்காங்க.
ம்.
டிவி ஆஃப் பண்ணுப்பா.
எவ்வளோடா அந்த கார்டு?
10 ரூபாமா.
10 ரூபா.
எதுக்கு வாய் ஏன் அப்படி போகுது?
இங்கே கூடாது.
10 ரூபாமா.
இதோ 10 ரூபாமாவா?
இதுவா 10 ரூபா?
ஒரு செட்டு.
ஒரு செட்டே 10.
அதில் ஒன்று பெருசாக இருக்கும்லப்பா.
ஒரு செட்டுன்னா ரெண்டா? ரெண்டோட 10 ரூபா?
இல்லைப்பா.
ஆஹா, அது ஃபுல்லாவே 10 ரூபா.
இது மொத்தமாக 10 ரூபாவா?
ஆமாம்.
ரெண்டு கார்டு அண்ணன்
அதில் கட்டாஷி.
லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை.
இதுல ரெண்டு கார்டு அண்ணன் கொடுத்தாரு.
என்னடா கமெண்டே வர மாட்டேங்குது.
அப்ப எனக்கு இந்த மாதிரி ஒரு கார்டு வாங்கி கொடுப்பா.
எனக்கு ஒன்றும் வரல.
ஆ,
நாளைக்கு ஒரு கார்டு வாங்கி தரீங்களாப்பா?
எனக்கு வரல, எனக்கு ஒன்றும் வரல.
என்ன இதில் ஒன்றுமே இல்லை.
சிக்னல் நல்லா ஃபுல்லாக தானே இருக்குது.
ஆமாப்பா, அது பிஞ்சில் வந்துச்சு.
இது பார், இத்தனை பேர் இருக்கிறாங்க பார். அந்த இது பண்ண விட்ட உடனே.
கொட்டட்டும் கொட்டட்டும்.
சாப்பிட்டீங்களா சிஸ்டர்?
குமார் கருணை ஒரு புல்லு.
சாப்பிட்டேண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இந்தாப்பா குடிப்பா.
எத்தனை கார்டு இது?
லைக் பண்ணுங்க.
தெரில, நான் கவுண்ட் பண்ணல.
10 கார்டு.
தள்ளுப்பா, வேஸ்ட்டு.
நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் உங்கள் வீட்டில் இன்னைக்கு?
பை டைம். அப்பா டிவி ஆஃப் பண்ணாதீங்கப்பா.
என்ன சாப்பிட்டீங்க? விநாயகர் சதுர்த்தி என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் இன்னைக்கு? விநாயகர் சதுர்த்தி அப்படி தானடா?
யார் வீட்டில் ஸ்பெஷல் கேட்குறேன்? இது கேடி மகேஷ். அக்கா ஒரு சாங் போடுங்க.
சாங் போட்டுட்டேன்டா தம்பி நான் மத்தியானமே. நீ தான் போய் பார்க்கணும்.
அம்மா பாட்டு பாட சொல்கிறேம்மா.
1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9
Your video super.
நன்றி அண்ணா.
6 6 7 8 9 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31.
லைக் பண்ணிடுங்க அப்படியே நம்ம சேனலை.
இதில் நல்லது கொஞ்சம் தான் இருந்தது, கெட்டது ரொம்ப அதிகமாக இருந்தது. உஷாராக இருந்தது.
அப்பாக்கு சொல்ற வாய்.
புரியுதா? நான் ஃபோன் சாதாரண இல்லை.
அப்பா அப்பா, இப்போ நம்ம
இப்போ
ஒரு பையனுக்கு ஃபோன்
கொண்டா
சாங் போடுங்க லைவ்ல.
குத்தணும், ஒரு பையனுக்கு ஃபோன் குத்தணும், பொம்பளை பொண்ணு குத்தனா நிறைய
சாங்
கம்முன்னு தூங்குன்றாரு.
மா.
இப்போ பார்க்கட்டும். அது கரெக்டாக
அப்புறமா வச்சிரு.
இப்போ சாங் போடுங்க லைவ்ல அக்கா ஏதாச்சும்.
சாங் இப்போ போட முடியாதுடா தம்பி.
மா, ஒரு பாட்டு பாடுறாருமா.
பாடுங்கன்றான்.
ஆ.
பாடுங்க, போடுங்களேன்.
அப்பா வாங்கப்பா விளையாடலாம்.
அனிஷா, எனக்கு டயர்டாகுது அனிஷா, நான் தூங்க.
என்ன பாட்டு பாடணும்?
பண்ணுங்கன்றாரு. இப்போ சாங் பண்ணுங்கள் லைவ்ல.
லைவ்ல பண்ண முடியாதுடா தம்பி, சாரி. லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அனீஷ் நல்லா சொல்லுவான். சொல்லு, சொல்லி கொடுத்தியா? ஏ உதடு பெரிய உண்டு இருக்குது. என்னப்பா இன்னைக்கு ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறது என்ன?
அம்மா, அவன் தாம்மா கம்மி பண்ணுறான் பாரு.
ஓகே அக்கான்றாரு.
ஓகேடா தம்பி. சொல்லுடா அண்ணா. ம், என்ன வேணும்? ம்.
எனக்கு மட்டும் குட்டி தலைகாணி போடுறது.
எனக்கு மட்டும் எவ்வளோண்டு தவ்வளோண்டு தலகாணி போட்டுனுக்கிறாரு பாரு அவருன்றான்.
எனக்கு பெரிய தலைகாணி தான் வேணும். எனக்கு பெரிய தலைகாணி தான் வேணும்.
அனீஷ், நீ சின்ன பையனா, சின்ன தலைகாணி தான் போட முடியும் அனீஷ்.
எனக்கும்மா அம்மா.
ம்.
எனக்கு இங்கே எதனா பாய் இருந்தா போடுமா.
ஏன்?
ஆ, பாய் இங்கே படுத்துக்க போகிறேன்.
பாயவா? இருக்கிற ஹீட்டுக்கு உனக்கு பாயாடா வேணும்?
அம்மா, பாய் எதனா இருந்தா போடுமா.
அப்போ பெரிய பசங்க பெரிய தலைகாணியா?
லைக் My
அப்போ பெரிய பசங்களுக்கு பெரிய தலைகாணியாம்மா?
இப்படி போட்டு அப்படி போட்டிருக்கிற, லைக் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு.
ஒன் லைக் my அவரோட ஒரு லைக் போட்டோம்.
பழனிசாமி தாத்தா.
பழனிசாமி தாத்தா வர மாட்டேன்றாரு. முந்தா நேற்று வந்தார். நான் தான் போட்டுனே இருக்கேன் தெரியுமா படிச்சா.
அக்கா, உங்க ஸ்மைல் சூப்பராக இருக்கு.
அம்மா, பழனிசாமி தாத்தா ஒரு யூடியூப் வச்சிருக்கிறாரா? ஆ.
உன்னை போட போகிறாரா யூடியூப்பில். ஆடு மாடெல்லாம் கழுவி விட்டு வரணுமா, போறியா?
வா.
தேங்க்யூடா தம்பி.
பெரியவங்களுக்கு மட்டும் பெரிய தலைகாணியா?
கக்காஷி.
அவருக்கு மட்டும் ஓவர் பண்ணுறது.
உங்களை திட்டுறான்ப்பா.
நான்லாம் பண்ண மாட்டேன். எனக்கு பெரிய தலைகாணி வேணும். இப்போ எனக்கு பெரிய தலைகாணி வேணும். பைசு பொரிட்டோ இல்லை, உண்மையான இருக்காண்டா இந்த பின்னாடி.
ம் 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 ம்.
இந்த பேர் பொரிட்டோ. பைசு பொரிட்டோ போடுறா.
ஆமா, எதுவுமே வரல.
பைசு பொரிட்டோ.
நீ ஏன் தூக்குற? அதை மட்டும் பாரு.
இன்னும் பொரிட்டோ கட்டா.
அக்கா.
இந்த பேர் இன்னும் பொரிட்டோ.
என்ன பண்றீங்க.
உண்மையான ஃபோட்டோவில் பொரிட்டோ பொரிட்டோ
நாங்கள் லைவ் படிக்கிறோம் தான் தம்பி, உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கிறோம்.
பொரிட்டோட அண்ணன் ஒரே ஒரு ஃபோட்டோவில் தான் இருக்கான். ரெண்டு ஃபோட்டோவில் இருக்கிறான். பொரிட்டோட அண்ணன், பொரிட்டோட அண்ணன் பேர் கீழே இருக்கு.
போய் படு, சும்மா பெனாத்தின போ.
என்னோட கார்டு.
அனீஷ் கையில் அடிக்காத, வலிக்குது எனக்கு சொல்லிட்டேன் நான்.
வெறுப்பு ஏத்துறான் பாருமா,
வேணாம்.
அனீஷ் வா, இங்கே வானா வந்துடணும் அனீஷ்.
கம்முன்னு நான் வெளியே கட்டணும் என்ன? பேரல் மோடு ரெண்டு டைல் இருக்கு.
இன்னும் ஒரு நிமிஷம்
பைசு பைசு சாசுகே கிட்ட ரெண்டு டைல் இருக்காடா?
50 டைல் இருக்கு.
சாசுகே கிட்டியா?
20,000 டைலு.
ஐயோ, இட்டாச்சி கிட்ட.
டைல் இருக்குது.
ஏய்
அது பேர் அதான்டா.
லைக் பண்ணுங்க.
தோ இவன், டேய் இவன் பேர், ஏய் இவனுக்கு எத்தனை டைல்ரா இருக்கு?
யாருக்கு?
சாசு இட்டாச்சி இட்டாச்சி. டேய்
அவன் பேர், அந்த டைல் பேரே அதான்டா.
டேய் டேய், எனக்கு அடுப்பு ஏத்தாரா?
உண்மையிலே தான் சொல்கிறேன். சரி நம்பலனா போ, எனக்கு ஒன்றும் இல்லை.
நீ போய் ட்ரைல இந்த ககாஷிக்கெல்லாம் பார்க்க மாட்டியே.
நானே ஓட மாட்டேங்க.
அம்மா அம்மா, பெரியவங்களுக்கு மட்டும் பெரிய தலகாணி போட்டு பேரு, அம்மா எங்களுக்கு குட்டி தலகாணி போட்டு தரா. இவ்வளோ எத்தனை அப்போ எத்தனை இருக்கும் என்கிட்ட? ரெண்டு. இவ்வளோத்தையும் வச்சா 10. இது பொண்ணு,
எதுக்குடா சும்மா அமுச்சின்னு கிடக்குற பைத்தியக்காரா?
ஆ ஏமாந்த போகிறோமா? நான் ஏமாந்துச்சுன்னு இருந்த போகிறோமா?
இது ஒன்றே ஒன்று.
ஏய் லைவ்ல இருந்து எதுக்கு அந்த மாதிரிலாம் பேசுனீங்க?
ஆ
அக்கா என்ன பண்ணுறீங்க?
1 2
அதான் வருது, எனக்கு ஒன்றுமே வரலையே. இருக்குங்களா? அக்கா சூப்பர்,
கமெண்டுங்களே சில கமெண்ட் காமிக்கவே மாட்டேங்குது.
4 5
அக்கா சூப்பர் ஸ்டிக்கர் சென்ட் பண்ண என் குட்டி மணி இல்லை.
7
நீ ஸ்டிக்கர் சென்ட் பண்ணா லைவில் வராதுடா தம்பி. அந்த சின்ன சின்ன சிம்பிள் வேணும்னா நீ அனுப்பலாம், ஸ்டிக்கர் வந்து இதில் அனுப்ப முடியாது.
சிக்கி
5. என் பைத்தியமாமா சும்மா வந்துக்கிறான். அம்மா இது கோல்டன் கார்டுமா.
டாடா
லைக் பண்ணுங்க.
நருட்டோ நருட்டோ கக்காஷி.
என்னோட கார்டு.
அனீஷ் அனீஷ் அனீஷ், இன்னொரு வாட்டி நான் கூட மாட்டேன்.
ஆ ஆ
இங்கே வந்துருந்தா வந்துடணும்.
மா
10 என்றதுக்குள்ள
சரி, நீ அவர் பக்கத்தில் படுக்காத, தள்ளி போய் படுத்துக்கோ போ.
நான் உன் கூட தான் படுப்பேன். நீ நடுவில் பார்த்துக்கணா, உன் கூட பார்த்து.
ம்
நீ நடுவில் பார்த்துக்கோ.
ம் சரி, அப்படியே படு.
தள்ளிப்படு. காலு ரிமோட் பாரு, கண்ட இடத்துல கிடக்குது.
எப்படி இருந்தாலும் நீ எப்படி இருந்தாலும் என்னை வெறுப்பேத்தின்னு வருமா?
யாரு?
நீதான்.
சரி படு, நான் தேய்க்கிறேன் படு.
உன் டைப் எனக்கு வேண்டாம்.
அக்கா பாய்.
பாய்டா தம்பி.
கேடி
இது ரெடி. ஐயோ, மொத்தமாக வந்துச்சு. ஐயோ, ஒன்று சாஞ்சிருச்சு, ஒன்று சாஞ்சிருச்சு. காசிக்கு புக்கு படிக்கிறான்.
ம்.
கக்காசிக்கு காசிக்கு கக்காசிக்கு.
Good night, sweet dreams.
H
கேடி.
பாய் பாய்டா தம்பி, good night.
R T R A R K R S H R N I
5 பேர். அம்மா, 6 லைக்குன்னு காட்டுது, உனக்கு 5 லைக்குன்னு காட்டுது.
வரோம் வரோம் அது.
Kashiki barrel mode, barrel mode.
Suresh S. தங்கச்சி எப்படி இருக்க? சாப்பிட்டியா?
சாப்பிட்டோம் சுரேஷ் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
கொக்கோஷிக்கு கிட்ட 20 பேரல் மோடு இருக்குடா.
உனக்கு அப்படின்னா நானே தெரியாது அனிஷா, போதும் அனிஷா.
பேரல் மோடுனா அது ஒரு சக்திடா.
இல்லை.
டைலா?
இல்லை.
டைல் தாண்டா.
ஏய் கம்முன்னு படு. ஆ கம்முன்னு படு.
விடுமா.
உனக்கு ஆறுன்னு காமிக்குதுல, அதான் என்னன்னு தெரில அது. ம்.
ப கிரிக்கியா கிரி
சாப்பிட்டேன் தங்கச்சி. குட், காட் பிளஸ் யூடா.
கிரியாமா கிரி
நன்றி அண்ணா.
கிரிக்கியாமா கிரிக்கி. ஐயோ, பேரல் மோடு இங்கே
லைக் பண்ணிடுங்க நம்ம சேனலை.
துக்கிக்கு மேலையாமா.
அனிஷ், அந்த விடிக்கி விடிக்கி சாங் பாடு, நல்லா பாடினியே.
இந்த காடு 10 ரூபா. பைசையில் பார்க்க நேரத்தை எப்படி இருக்காங்கன்னு சொல்லி பார்க்க விட்டா செம்மையாக இருக்கும்.
சவுண்டு கம்மியாவே.
1 2 3 4 1
1
2 3 4 5
அதான் அனீஷ், நீ சொல்கிறதுலாம் இதில் வருது. இதை சூரியகுமார் மெடல் வாங்கினார் அன்னைக்கு.
1.
அன்னைக்கு சூரியகுமார் அனீஷ், சூரியகுமார் விஜய்.
ஏய். ஏய், சவுண்டு கம் பண்ணுறாங்க.
நான் கவனம் தானே வெறுப்பேத்துறான்.
ம், இன்னொருத்தவங்க வந்திருக்கிறாங்க பாரு.
பாலா எஸ், ஹாய் அக்கா.
ஹாய் தம்பி, சாப்பிட்டீங்களா தம்பி?
ஏ நந்தினி.
சாப்பிட்டீங்களா தம்பி?
டே அடிச்சிடுவேன்டா.
சாப்பிட்டீங்களா?
இங்கே இருக்கிற அந்த தம்பி தானே?
ஆ தெரில.
டே
சரி பேசு.
அவர் தான்.
டே அடிச்சிடுவேன்டா. டே அடிச்சிடுவேன்டா. கேட்கவே இல்லை. ஓடு.
ம்.
பைசா பறக்க விடணும்.
7 14
ஃபுல் இடத்துலையும் பறக்கும். ஒரு காடு ஒரு ஒரு இடத்துல ஓட்டிக்கும்.
9
ஏன்னா நான் பின்னாடி கம் போட்டு ஓட்டிருக்கேன்.
அனீஸ் இங்கே வா.
இருக்கியா?
ஐக்கா இருக்கு தம்பி தான் அக்கா.
ஏ உந்துல ரெண்டு காடு இருக்குடா அதுல.
ம்.
ஐக்கா இருக்கு தம்பி தான் அக்கா. அனீஸ் இங்கே வா, பேசுறது கேட்குது பாரு.
நீ பேசுதான் கேக்குது.
பாலா தம்பி இதோ இங்கே இருக்கிறது தான், அவர் தான் பழகுது. ஏய்
கூகு
அனீஷ் தூங்க, அனீஷ் தூங்க.
அம்மா, அவன் தான் என்ன வெறுப்பேத்துறான், நான் இல்லைம்மா.
பைசே கம்முன்னு எந்திரு. ம்.
ஐ டைல் டைல்
நான் தான் அக்கா. அவரே தான்.
தெரியும் தம்பி, டிபி பார்த்த உடனே தெரிஞ்சுக்கினேன். அதான் இங்கே இருக்கிற தம்பியா அப்படின்னு கேட்டேன். சாப்பிட்டீங்களா நீங்கள்?
நருட்டோ.
அவர் உண்மையான பேர் டோ
உண்மையில பேர் என்ன? ஏ, நருட்டோட உண்மையான பேர் என்னதுன்னு தெரியுமா?
திட்டோ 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 திட்டோ.
உசுமுகி நருட்டோ.
அவன் போய்
டே அடிச்சுண்டா பைசே கடுப்பேத்தாத.
ம். அண்ணா எங்க?
என்ன அண்ணா
என்ன அண்ணா வந்து படுத்துட்டு இருக்கிறாருப்பா, ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறாரு படுத்துட்டு.
அண்ணா
ஆமா,
அக்கா இல்லை போனோம். ஹாய்.
அட்டை இல்லை தான், அட்டை இல்லை.
ம்ஹும்.
ஔ
இல்லை அக்கா சாப்பிடலன்றாரு. அக்கா என்ன பண்ணுற?
நீ பண்ண கம்முச்சிடும்.
இல்லை சாப்பிட்றியா அப்படின்ற.
ம்.
போட்டோ நருட்டோ பொரிட்டோ.
கூப்பிடுங்க அக்கா. அம்மா கூப்பிடுங்க அக்கான்றாரு. யாருன்னு தெரியல.
அப்பா.
கூப்பிடுங்க அக்கா. அதான் பாலா அப்பா ஹாய் ஒரு சொல்லிரு.
அப்பா.
ஹாய் பாலா.
உன்னை கூப்பிடுன்னு சொன்ன ரெண்டு வாட்டி வந்து கேட்டு போயிட்டார் அவரு.
Bala so sorry Bala, நான் டயர்டா இருக்கேன்.
நீ துணி இறக்கு, நான் சும்மா லைட்டாக காமிச்சிடுறேன்.
ஏய்
அவ்வளோதான்.
ஓவரா பண்ணாத.
அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அக்கா?
சாவில்ல.
என்ன பண்ற?
தாடா ஐயா பேச்சு இது வரைக்கும்.
நாங்கள் சும்மா வீட்டில் லைவ் படிச்சுட்டு இருக்கோம், எதுவுமே பண்ணல.
ம் ம்.
பைஸ் பேரு.
ஜெய்குமார்.
யாரா?
ஜெயக்குமார் ஹாய் அக்கா அப்படின்றீங்க. ஹாய் அண்ணா, வாங்க வாங்க.
ஹாய் அக்கா.
சாப்பிட்டீங்களா அண்ணா?
ஹாய் அண்ணா. ஓகே ஓகே அண்ணா, it's okay அண்ணா. அனிஸ் தான்.
டேய் படா. அம்மா, இதோட பேரல் மோடி இப்படி தான் இருக்குமா?
நீ கொஞ்சம் திக்கான பண்ணு.
இதோட பேரல் மோடி இப்படி தான் இருக்கும். அம்மா, வீடியோவில் மட்டும் இல்லைம்மா, முகம்மா இந்த மாதிரி தான் தெரியுது வீடியோவில் மட்டும்.
நேரில்
பூதம்.
சைஸு உண்மையாக சொல்லிட்டா நீயே ஒரு ஆகுதா?
தேவர்மா தேவர் எத்துட்டேண்ணா. அதே பேர் டபுள் டேப் பண்ணால் போதும்.
8 லைக் இருக்குது.
டபுள் டேப் எப்படிடா பண்ண?
தேவர் இப்படி டபுள் டேப் பண்ணோம்.
ஓடு கம்முனிரா.
எப்படிடா டபுள் டேப் பண்ண?
அனீஸ் சாப்பிட்டியா? சாப்பிட்டானாக்கா?
அனீஸ் சாப்பிட்டான் தம்பி. நீங்கள் தான் சாப்பிடணும். டைம் என்ன ஆகுது? ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கிறீங்க?
உஃபுமுக்கி நரட்டோ முழு பேர்.
சொல் சிஸ்டர்.
உஃபுமுக்கி நரட்டோ, முக்கி நரட்டோ.
லூஸ் உக்காரு கம்முனு.
வா.
குமார் சூரியகுமார் கேட்ச் கிஃப்ட்.
டேய் புல்லட்டே
இஞ்சி
புல்லட்டே புல்லட்டே.
அன்னைக்கு அனிஸ் கீழே வந்து வாரி. அனிஸ் Anees Vijay Anees Suryakumar அடி வாங்கிட்டு medal cup வாங்கி வந்தாரு.
ஏ bullet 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 bullet.
வா, என் ஸ்பெல்லிங் தெரியல. ஃபைல்ஸ் சாப்பிட்டானா இருக்கா? ஃபைல்ஸ் இல்லை, FIZT files.
பைஸ்ல பைஸு பைஸ் அவன் பேரு.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
அவன் பேர் பைஸு.
அவங்க நினைப்பாங்க ரெண்டு பசங்க கடையாண்டா வந்து டார்ச்சர்லாம் லைவ்ல கூட உங்களுக்கு டார்ச்சர் ஆகுதே காலு. பிசாசுங்கப்பா இதுங்க.
மனசு சரியில்லை அக்கா. மா பாலா, எனக்கு மனசு சரியில்லையா?
ஏன் தம்பி என்ன ஆயிடுச்சு?
ஏன்னா
ஒரு அண்ணா இருக்கிற, அந்த அண்ணா கூட பேசலையா? அந்த அண்ணா சொன்னது பேசுறது இல்லை அதிகம்.
ஏன்னா
சாப்பாடு தான் இல்லை.
சாப்பாடு இல்லையா?
சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லை. நான்
சாப்பாடு தான் இல்லைன்றாங்க.
சும்மா சொல்கிறாரு.
ஆ, பொய்லாம் சொல்ல மாட்டாங்க, உண்மையதான் சொல்லுவாங்க.
நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்ம காமிக்கவே மாட்டேங்குது. அது என்ன ஆயிடுச்சுன்னே தெரில. மறுபடியும் இதே மாரி தான் ஆகுது அடிக்கடி.
உசுமுக்கி நருட்டோ பைசு, உசுமுக்கி நருட்டோ உண்மையிலே தெரியுமாடா உனக்கு?
ஒரு நிமிஷம் இரு.
டேய், நான் உருவாக்குனதே நான் தான்டா ஆகணும்.
நருட்டோ உருவாக்கிட்டு நான் தான்
ஆமாம், 7 லேக் ஆயிடுச்சுமா.
ம்.
நருட்டோ பேரே நான் தான் உருவாக்குனேன். நீ நருட்டோ மட்டும்தான் உருவாக்குன, நான் நருட்டோ பேர் தான் உருவாக்குனேன்.
போகும்போது லைக் எடுத்துன்னு போயிடுவாங்க போலக்குது.
அப்பா.
போட்டாங்க.
அண்ணா அண்ணா அண்ணா.
நீ என்ன பண்ண?
நீ என்ன பண்ணா?
பஸ்கி.
ஆ தானிங்க.
தானி.
என்ன 23 தான் ஆயிடுச்சு.
குத்திக்கினியா நல்லா?
இல்லை இல்லை,
மாட்டிக்கின அப்பா. வேற காப்பா அதான் நான் கத்தது.
இது காஞ்சது வலிக்குதுமா.
அனீசே, அம்மாவுக்கு பேர் எத்தனை லைக்கு?
எங்க எங்க நீ தான்டா லைக் பண்ற.
பத்தல.
டப்புக்கு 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 டம் டம்.
இன்னைக்கு ஆட்கள் கம்மி, ஏன்னா எல்லாம் பிஸியாக இருப்பாங்கல்ல.
ஆமா, எல்லாம் வேலைக்கு போயிட்டு பிஸி.
ம்.
சாப்பிட்டு இருப்பாங்க அனீசே.
டை NARUTO Naruto.
என்னம்மா 6 லைக்கு.
ம்.
பைசு
என்னம்மா யாரும்மா விளாட்னேக்கிறா?
NARUTO நாதே. பைசு NARUTO நாதே. சைசு
அக்கா பாட்டு போடுங்க அக்கா.
பைசு NARUTO
ம் ஓகே அக்கா, பாய் அக்கா. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, பாய்.
நாதே.
ம்.
பாய் பாய்.
ம்.
ஐயோ, கடிச்சிட்டேன். காஷிக்கு வேற மோடு. அம்மா கக்காஷிக்குமா. டேய், அது ஏன்டா நான் பேசுறது பேசுனுக்குது?
ஓகே.
ம்.
ம் ஓகே. தாய் தந்தை துணை.
வணக்கம், லைக் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க.
என்னம்மா 6 லைக்கு மறுபடியும்?
நன்றி.
யாரும்மா அது உள்ள
நீ கம்முன்னு இரு.
உள்ள வெளியே உள்ள உள்ள வெளியே?
அம்மா, மணி அங்கிளும் யூடியூப் சேனல் வச்சிருக்காரு.
அவர் குட்டீஸ்.
குட்டி ஓம்.
அவர் ஹோம் குட்டீஸ்.
ஓம் குட்டி, ஓம் குட்டி, ஓம் குட்டி.
திங்கக்கிழமைலேருந்து நீ ஸ்கூல் போகணும், ஒரு நாள் கூட லீவ் இருக்கக்கூடாது உனக்கு.
ஐயோ, நானும் காலைல வாங்கிக்கிறேன்.
அம்மா.
ம்.
ஃபைசு, NARUTO என்னது?
நருட்டோ.
BOK என்னது?
புக்கே.
ELVEN என்னது? ELEVN என்னது?
அது நீ கம்முன்னு போய் படுந்து.
11 சிவோ.
L E இல்லை, LEVEN 11.